ஒவ்வொரு துறையில பெருசா கோல வச்சுறவங்களுக்கு தங்களோட இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமா ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கும். குறிப்பா அகழாய்வு துறையில இருக்காங்களே அவங்க ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி இருந்தாலும் ஒரு கண்டுபிடிப்பு மட்டும் அவங்களுக்கு எப்பவுமே மனசுக்கு ரொம்ப நெருக்கமானதா இருக்கும். அந்த வகையில ஐயா தெய்வநாயகம் அவர்களோட கண்டுபிடிப்புகள்லயே எது தெரியுமா ரொம்ப ரொம்ப ஒஸ்தியா அவர் பாக்குறாரு?
என்னுடைய கண்டுபிடிப்பு என்றால் நான் கண்டுபிடிப்பு என்பதை விட புலனாக்கம் என்று நான் சொல்லுவேன். அந்த புலப்பாட்டில் ராஜராஜனுடைய பள்ளிப்படை சமாதியை நான் குறித்தாக வேண்டும். இரண்டாவதாக ஓரி என்ற அந்த கடையேழு வள்ளல்களில் குறிப்பிடத்தக்க வேட்டுவர், வல்வில் வேட்டுவன் என்று சங்க இலக்கியங்கள் குறிக்கக்கூடிய அவருடைய வாழ்விடம், அவருடைய இருக்கைகள், அவருடைய மறைவு குறித்த உண்மையான தரவுகளை கள ஆய்வுகளிலே நேரிலே கண்டறிந்தவன் என்ற பெருமைக்கு உரியவன் நான். மட்டுமல்ல, நம்முடைய விஜயாலய சோழனுடைய ஒரு கல்வெட்டு பதிவு, பாடல் வடிவத்திலே இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு பதிவினை நான் கண்டறிந்து நான் புலனாக்கம் செய்திருக்கிறேன், முழுமையாக்கி காட்டியிருக்கிறேன். சோழர் வரலாற்றிலே மிக மிக குறிப்பிடத்தக்க ஒரு எல்லைக்கல் என்று நான் அதனை சொல்லுவேன். அதை அதனுடைய அந்த வரலாற்று உண்மை தகவல் என்பது மிக மிகவும் மிகவும் போற்றத்தக்க ஒன்றாக இருக்கிறது. மட்டுமல்ல, அதே போலவே கண்ணகியார் வரலாற்றிலே இருக்கக்கூடிய பல்வேறு உண்மைகளை என்னுடைய சிலம்பு செல்வம் என்ற நூலிலே குறித்திருக்கிறேன். சிலப்பதிகாரத்தினுடைய மேலாய்வு குறிப்புகளை எல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல இரண்டாம் ராசராசனுடைய காலத்திலே அவனுடைய அந்த நோய்வாய்ப்பட்ட நிலையிலேயும் கூட சோழ பேரரசை வழிநடத்தி சென்ற அந்த அமைச்சனும் அந்த தளபதியும் இருந்தார்களே, அண்ணன் பல்லவராயன், தம்பி பல்லவராயன் என்று இரண்டு சகோதரர்கள். அவர்களுடைய அந்த உண்மையான அந்த ராஜ விசுவாசம் என்று நாம் இப்பொழுது சொல்லுகிறோமே, அதுபோல அரசனுக்கு பணிந்து உண்மையாக நடந்து கொண்ட உண்மையான ஒரு எப்படி சொல்வது என்றால் ஒரு அமைச்சனையும் ஒரு தளபதியையும் நான் முழுமையாக பல்லவராயன்பேட்டை கல்வெட்டு தரும் உண்மை வரலாறு என்ற கட்டுரை வாயிலாக புலப்படுத்தி இருக்கிறேன். அந்த பல்லவராயன்பேட்டை கல்வெட்டு என்பது ம நம்முடைய மயிலாடுதுறைக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு இதில் இருக்குது, ஒரு கோயிலினுடைய அதிஷ்டானத்தில். அதே போல் நம்முடைய ராஜராஜனுடைய மூன்றாவது ஆட்சியாண்டை சார்ந்த அது ஆதித்த கரிகாலனுடைய கொலை பற்றிய அந்த கல்வெட்டை நான் நேர்முகமாக ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாக கண்டறிந்து அதனை புலப்பாடு செய்திருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் அதற்கு அவ்வளவு ஒரு இன்றியமையாமையை நம்முடைய வரலாற்று ஆசிரியர்கள் உள்பட அதிகம் தரலை. ஆனால் இப்பொழுது திரைப்படமும் கல்கியினுடைய அந்த நாவலும் மிகுந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய காரணத்தினால் அது குறித்த செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் பொதுமக்கள்கிட்டையும் அறிஞர்கள்ட்டையும் பொதுவாக வளர்ந்திருப்பது என்பது நல்ல ஒரு சுவடாக எனக்கு படுகிறது. இதே போன்ற தேடுதல் முயற்சியும் ஆர்வமும் நம்முடைய மக்களிடையே சேர சோழ பாண்டியர்கள், பல்லவர்கள், குறுநில மன்னர்கள் தொடர்பாக எழுமேயானால் நம்முடைய வரலாறு என்பது ஒரு முழுமை பெற்ற ஒரு வரலாறாக தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன். அதையே வேண்டுகிறேன்.
பாண்டியர்களோட தொலைஞ்சு போன வரலாற்று பகுதிகளில் மிக முக்கியமானது தான் Poompuhar.
அந்த காவிரி பூம்பட்டினத்தில் இருந்து சோழர் ஆட்சியை உறுதியாக செய்த பெருமக்களுள் நாம் குறிப்பிடத்தக்கவர்களாக கொள்ள வேண்டியவர்கள் கரிகாற் பெருவளத்தான் என்னும் அந்த காவிரிக்கு கரை கண்ட ஒரு பெரிய வலிமை மிகுந்த ஒரு சோழ பேரரசன் இல்லையா? அந்த சோழ பேரரசனுடைய ஆட்சி இருக்கையாக இருந்தது பூம்புகார். அந்த பூம்புகாரில் இருந்துதான் அவனுடைய தந்தை இளஞ்சேட்சென்னி என்பவன் ஆட்சி செய்திருக்கிறார். அங்கிருந்துதான் குராப்பள்ளி துஞ்சிய கிள்ளிவளவன் என்பவன் ஆட்சி செய்திருக்கிறான். அதற்கு பிறகு மங்கையர்க்கரசி என்று கூன்பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறனாக மாற்றி காட்டிய ஞானசம்பந்தர் காலத்திலே வாழ்ந்திருந்த மங்கையர்க்கரசியார் என்ற ஒரு சிவநெறி பிடித்து ஒழுகிய பெரு பெருமாட்டி, அவருடைய தந்தையார் வளவன் என்ற பெயரோடு அந்த பகுதியை ஆட்சி செய்திருக்கிறான். அவர்களுடைய குடியிருப்பு யாவும் இன்றைக்கு தாராசுரம் என்று கும்பகோணத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கிராமம், அந்த கிராமத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பழையாறை என்ற ஒரு பகுதிதான் அது. அரசு அரிசிலாறு, முடிகொண்டானாறு ஆகிய இரண்டு காவிரியினுடைய கிளையாறுகளின் மையப்பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு பெருநில பரப்பு. அந்த நிலப்பரப்பு வயல்கள் செறிந்த வண்டல் நிலப்பகுதி, சமதள பகுதி, நீர்வளமும் நெல் வளமும் ஒருங்கே வாய்க்கப்பெற்றிருக்கக்கூடிய பகுதியிலே தான் சோழன் மாளிகை என்று இன்றளவும் வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த சோழன் மாளிகையிலிருந்து ஏறத்தாழ பல நூறு அளவிலே லாரிகளிலே அந்த பழைய மாளிகையின் கட்டுமான பொருட்கள், அதாவது செங்கற்கள் அங்கிருந்து இடம்பெயர்த்தப்பட்டு அண்மை காலங்களிலே விற்று தீர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிகின்ற பொழுது தமிழர்களிலே குறிப்பாக நானூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்த ஒரு ஆட்சியை உலகத்திற்கே முன் உதாரணமாக காட்டி நிற்கக்கூடிய சோழ பேரரசனுடைய ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு கட்டுமானம், அவர்களின் குடியிருப்பு கட்டுமானம், சோழர்களினுடைய அந்த குடும்பங்கள், பெண்கள், வயோதிகர்கள், குழந்தைகள், அரசிகள் அனைவரும் வாழ்ந்திருந்த அந்த சோழன் மாளிகை என்ற அந்த சோழன் மாளிகை ஆகிய அரண்மனை பகுதிகள் இன்றைக்கு தடம் தெரியாமல் மாற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கடந்த அந்த எழுபது ஆண்டுகளிலே இந்த சுதந்திர இந்தியாவில் அந்த கட்டிட பொருட்கள், அந்த கட்டுமானங்கள் அத்துணையும் சூறையாடப்பட்டிருக்கின்றன என்பதனை அறிகின்ற பொழுதும், உணர்கின்ற பொழுதும், காண்கின்ற பொழுதும் என் என்னை போன்றவர்களுடைய அந்த உள்ளமெல்லாம் கவல்கிறது. உண்மையிலே நெகிழ்ச்சி அடைய வேண்டியதாக இருக்கிறது. நாம் வளர்ச்சி அடைந்திருக்கிறோமா அல்லது தேய்வு அடைந்திருக்கிறோமா என்பதனை தீர்வு செய்து கொள்வதற்கு நம்முடைய நேயர்களை நான் பணிந்து வேண்டுகிறேன். அதனை காத்து அளித்திருந்தால் நம்முடைய இளைய வாரிசுகளுக்கு ஐயமில்லாமல் பல சான்றுகளை நாம் ஆக்கி தந்திருக்க முடியும். எனவே நம்முடைய வரலாற்று மாண்புகளை பெருமை கொள்வது மட்டுமல்ல, கடத்தி சென்று அடுத்த தலைமுறைக்கு உரித்தாக்குவது மட்டுமல்ல, அதற்கான சான்றுகளையும் காத்து தர வேண்டியது இந்த தலைமுறையினுடைய கடமை என்பதனை இப்பொழுதாகிலும் நம்முடைய தமிழ் மக்கள், குறிப்பாக சோழ நாட்டு மக்கள் அல்லது இந்த துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள், ஆர்வலர்கள் அத்துணை பேரும் மனம் கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த நிலையிலே பூம்புகார் அழிந்தது. பழையாறை என்பது பதிமூன்றாம் நூற்றாண்டிலே படையெழுச்சியினாலே அழிந்து ஒழிந்தது. ஆனாலும் அதனுடைய சுவடுகள் நான் இளமையிலே வாலிபத்திலே கூட கண்டறிந்த அந்த சுவடுகள் எல்லாம் இன்றைக்கு என் கண் முன்னாலேயே களவாடப்பட்டு சூறையாடப்பட்டிருக்கின்றன நம்முடைய மக்களால்.
தமிழ்நாடு எதுக்கு பேர் போனதோ இல்லையோ, ஆன்மீகத்துக்கு பேர் போனது. எங்க பார்த்தாலும் கோயில்களை நம்ம தமிழ்நாட்டுல பார்க்க முடியும். அப்பேற்பட்ட நம்ம தமிழ்நாட்டுல இன்னும் எந்தெந்த இடங்கள்லாம் அகழாய்வு தீவிரமா மேற்கொள்ளப்படணும், எங்கெங்க அகழாய்வு ஆரம்பிக்கப்படணும், இந்த கேள்விக்கு நமக்கு கிடைக்கிற பதிலை பேஸ் பண்ணி தான் அடுத்து வர நூறு வருஷத்துக்குள்ள எவ்வளவு பெரிய அகழாய்வு பணிகள் தமிழ்நாட்டுல முன்னெடுக்க வாய்ப்பு இருக்குன்ற உண்மை நமக்கு தெரிய வரும்.
தமிழகத்தை பொறுத்தவரையில் முதல்ல தோ தொடங்கப்பட்டது ஆதிச்சநல்லூர் தான் அகழாய்வில். அது ஜோக் என்கின்ற ஒரு ஜெர்மானியர் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதுகளில் அந்த முயற்சியை செய்து அதில் இருந்த புலப்பாடுகள்லாம் ரொம்ப இந்திய வரலாற்றுக்கே அடிப்படையானவை என்பதை சொல்லாமல் சொல்லி நல்ல அதை அவர் விளக்கமாக நமக்கு அறிவுறுத்தி விட்டு சென்றார். அதை தொடர்ந்து தான் மார்டிமர் வீலர், அலெக்சாண்டர் ரீ போன்றவர்களுடைய அந்த அகழாய்வு தொடங்கிற்று. பிறகு இந்திய தொல்லியல் துறை, தொல்லியல் அளவீட்டு துறையினரால் ஆங்காங்கே சில அகழாய்வுகள் நடந்தன. அதில் பூம்புகாரில் அறுபத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் டாக்டர் கே வி ராமன் போன்ற அறிஞர்கள் அகழாய்வினை தொடங்கினார்கள். அவர்களுக்கு இணையாக B B Lal, S R Rao போன்றவர்கள் வடபுலத்திலே இந்தியர்களாக இருந்து அந்த அகழாய்வு பணியினை செய்தார்கள். அதுபோல பிறகு அழகன்குளம், கொற்கை, முசிறி போன்ற பகுதிகளில் எல்லாம் நம்முடைய மாநிலத்தை சார்ந்த தொல்லியல் துறையும் மைய அரசினுடைய அந்த தொல்லியல் அளவீட்டு துறையினரும் மாறி மாறி அகழாய்வினை செய்து பல்வேறு புதிய கண்டுபிடிப்புகளை அவர்கள் கண்டறிந்து நமக்கு உரித்தாக்கி இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நம்முடைய வரலாற்றோடு இணைத்து பார்த்து புதிய வரலாறு நம்முடைய மாநிலத்திற்கும் பொதுவாக இந்தியாவிற்கும் திருத்தம் செய்ய பெற்ற அல்லது அந்த செம்பதிப்பாக நம்முடைய அந்த இந்திய வரலாறு என்பது, தமிழக வரலாறு என்பது மாற்றி எழுதப்பட வேண்டிய ஒன்று என்பதிலே எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கிறது.